அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ கடஞ்சிக திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர். பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் சரணம் சரணம். சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு, பொறுமனமே பொறு, அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயொழியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பரணி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு. ஒருபதிலும் கூறாமல் அரியனுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய? ஓடாமல் நடக்கிறேன், தாயாமல் பெறுகிறேன், வழிகாட்டும் உய்யா உறவினருக்கு ஒருவரில்லை, ஓடிவா குடந்தை வேடா, ஓடி வந்து உன்பாதம் தொழுவேனே திருச்செந்தூர் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு. நல்லா சொல்லலாமே, வெற்றிவேல் முருகனுக்கு. அதுல ஒரு அம்மா என்னையே சரவண மீனாட்சி வில்லி மாதிரி பார்க்குது. வந்தா பேச வேண்டிதானே. ஒம்பது மணிக்கு எங்களில் என்ன அரோகரா.